வணக்கம். இன்றோடு தலைமை தேர்தல் ஆணையருடைய பதவிக்காலம் முடிவடைகிறது. அதாவது ராஜீவ்குமார் வீட்டுக்கு போக போறார். அந்த இடத்திற்கு புது தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்க வேண்டிய பொறுப்பு மோடி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. புதிய தலைமை தேர்தல் ஆணையரை எப்படி நியமிப்பது? ஏற்கனவே உச்சநீதிமன்ற நீதிபதி, எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர் 3 பேரும் சேர்ந்துதான் இந்திய தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பதாக இருந்தது. பாராளுமன்றத்தில் புதிய சட்டம் கொண்டு வந்ததன் மூலமாக பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், ஆளும் கட்சியை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் 3 பேரும் செஞ்சு எடுத்துக்கலாம். அப்படின்னா மோடிக்கு யாரை பிடிக்குதோ அவரையே தேர்தல் ஆணையராக நியமிக்கலாம் அப்படிங்கிறதா. இப்போ ராஜீவ்குமார் இன்றைக்கு பதவியிலிருந்து விலகுகிறார். இந்த நேரத்தில் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறார். என்ன கடிதம் அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தில் இது தொடர்பாக ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதனுடைய தீர்ப்பு 2 நாட்களில் வெளிவரவிருக்கிறது. வெளிவந்ததற்கு பிறகு நாம் இதை பற்றி யோசிக்கலாம். அதுவரையிலும் புதிய தேர்தல் ஆணையரை நியமிப்பது தொடர்பாக அதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர் கடிதம் மூலம் கொடுத்திருக்கிறார். இப்போ மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தில் இந்த மனு தாக்கல் செய்து விசாரிக்கப்படவிருக்கிறது. அதாவது உச்ச நீதிமன்ற நீதிபதி, எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர் 3 பேரும் சேர்ந்து தேர்தல் ஆணையரை நியமிப்பது என்பது அது இல்லை அப்படின்னு மோடி புதிய சட்டம் கொண்டு வந்திருக்கிறார். இது செல்லுபடியாகுமா அல்லது செல்லுபடி ஆகாதா? உச்ச நீதிமன்ற நீதிபதி இடம் பெறுவாரா இந்த பேனல்ல அப்படிங்கிறதெல்லாம் நீதிமன்றம் சொல்லவிருக்கிறது. அதுவரையிலும் இதை நிறுத்தி வையுங்கள் என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான செய்தி. ஏன் இது ஒரு மிக முக்கியமான விஷயம் அப்படின்னா, உச்ச நீதிமன்ற நீதிபதி இந்த பேனலுக்குள்ள வர்றார் அப்படின்னா அது ஒரு மிக முக்கியமான திருப்பம். இப்ப நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், இந்தியாவிலேயே நேர்மைக்கு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம் அப்படின்னா உச்ச நீதிமன்ற நீதிபதியாகத்தான் இருக்க முடியும் அப்படிங்கிறதா நம்முடைய மாதிரியான சாதாரண மக்களுடைய நம்பிக்கை. அப்போ ஒரு நேர்மையான உச்ச நீதிமன்ற நீதிபதி, ஒரு எதிர்க்கட்சி தலைவர், ஒரு பிரதமர், இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு தேர்தல் ஆணையரை நியமிப்பதாக இருந்தால் அதில் ஓரளவுக்கு நம்பகத்தன்மை இருப்பதற்கு வாய்ப்புண்டு. மாறாக மோடியும் மோடியினுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் அதுக்கப்புறம் எதிர்க்கட்சி தலைவருங்கிற பேனல் தேர்தல் ஆணையரை முடிவு செய்தால் என்ன நடக்கும்? மோடிக்கு யார் வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க ஈஸியாக வந்துடுவாங்க. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் சில மாதங்களில் பீகாரில் தேர்தல் நடக்கவிருக்கிறது. அதைத் தொடர்ந்து அடுத்த வருடத்தில் தமிழ்நாடு, கேரளம், மேற்கு வங்கம், அசாம் உள்ளிட்ட மாநிலங்களில் தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த இடங்களிலெல்லாம் பாஜகவிற்கு சிம்ம சொப்னமாக இருக்கக்கூடிய பகுதி. அசாமிலிருந்து இப்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய தகவலின்படி பாஜக பெரும் தோல்வியை அங்கே சந்திக்கப் போகிறது என்று சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு அசாமிலெல்லாம் பாஜகவுக்கு எதிரான எதிர்ப்பலைகள் இருக்கிறது. இப்போ எவ்வளவு பெரிய எதிர்ப்பலைகள் இருந்தாலும் அதை கடந்து போகக்கூடிய, எதை வைத்து, தேர்தல் ஆணையம், EVM போன்றவைகளை வைத்து கடந்து போகக்கூடிய ஆற்றல் மோடிக்கு பாஜகவும் இருக்கிறது என்று இந்திய மக்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அப்ப இந்த நேரத்தில் இவர்கள் அடுத்த தலைமை தேர்தல் ஆணையராக கணேஷ்குமார் என்று நினைக்கிறேன், அவரை கொண்டு வர்றதுக்கு தான் மோடி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறார். அவரை கொண்டு வருவது என்பது உச்ச நீதிமன்றம் அடங்கிய ஒரு பேனலாக இருந்தால் ஓகே. ஆனால் உச்ச நீதிமன்றம் அல்லாத பிரதமரும் பிரதமருடைய கட்சி அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமாக இருந்தால் அதில் இன்னும் நம்பகத்தன்மை இந்திய மக்களுக்கு குறையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா 2014 மோடி அவர்கள் இந்தியாவுடைய பிரதமர் பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு நடைபெற்ற தேர்தல்களில் எல்லாமே மிகப்பெரிய அளவில் சந்தேகம் இந்திய மக்களால் எழுப்பப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான ஏராளமான வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. அதனால இந்த விஷயத்துல உச்ச நீதிமன்ற நீதிபதியும் எதிர்க்கட்சி தலைவரும் பிரதமரும் அடங்கிய பேனல் தான் இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்ய வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். நாளைய தினம் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறது என்பதை நாடே எதிர்பார்த்து காத்து கிடக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.